இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எனக்கு பிடித்த என் அன்பு இதயத்திற்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். புதினம் படைத்த என் அன்பு மனதுக்கு என்றும் புன்னகையுடன் வாழ இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகிடவும், தோல்விகள் விலகி வெற்றிகள் குவிந்திடவும், கோபங்கள் விலகி புன்னகை பூர்த்திடவும், தீமைகள் விலகி நன்மைகள் பெற்றிடவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அறிவான நூல்களை கற்று உழைப்பால் உயர்ந்த பல சாதனைகள் புரிந்த என் அன்பான மனதிற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஆரோக்கியமான உடல் நலமும் நோயில்லாத ஆயுளோடு நலமாக வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வானம் வாழ்த்த இடிமுழக்கம் கொட்ட மங்கள வாத்தியங்களுடன் மழைகள் பூத்தூவ பஞ்சபூதங்களும் உன்னை வாழ்த்தும். குருவிகள் கீச்சிடும், மயில் தோகை விரிந்தாடி கிளிகள் கொஞ்சி உனக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறுகிறதே. என் அன்பு இதயத்திற்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாள் அன்று அகவை உயரும், ஆனால் என் அன்பு மனதுக்கு அகவை குறைகிறதே. அனைத்து நாட்களும் பொன்னான நாளாக அமைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். என்றுமே புன்னகையுடன் வாழ இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.